ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் பாதுகாபியாம் நமோ நம. திருமலையில் நடந்த விஷயமெல்லாம் கேட்குற போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரொம்ப பெரிய அபச்சாரம் நடந்திருக்கு. சாதாரணமாக சொல்கிறது சுவாமிக்கு அபச்சாரம்னா கூட சுவாமி பொறுத்துப்பார், பக்தர்களுக்கு ஒரு அபச்சாரம்னாக்க சுவாமி பொறுத்துக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்கிறது. அப்படி தான் பாகவதத்தில் வந்து புராணங்கள்லாம் இருக்குது. இதனால் இவ்வளவு தவறாக லட்டு பண்ணி அது எல்லாருக்கும் விநியோகம் பண்ணது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடுலேயும் யானை ஒரு ஒரு நாளைக்கு மேலே உடம்புல நெருப்பு காயம் பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் உயிரை விட்டுருக்கு. இதெல்லாம் கேட்குறத போது நமக்கு வந்து சரியான முறையில் கோவிலெல்லாம் பராமரிக்கணுங்கிறது நல்லா தெரியறது. திருமலையில் வந்து ராமானுஜபுரத்தில் ஒரு ஜீயர் இருக்கார். அவர் ஏன் ஒன்றும் சொல்லலைன்னு தெரியல. நான் திருமலையிலேருந்து ரெண்டு தடவை ஐஎஸ்ஓ ஆடிட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு தடவை ஆந்திரா பேங்க்காக பண்ணினேன் ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்கில் நினைக்கிறேன். ஒரு தடவை கனரா பேங்க்காக பண்ணினேன். அப்படி ஆடிட் பண் பண்ண உடனே எனக்கு பிரசாதமெல்லாம் சீஃப் பிரிஸ்ட்டு கொடுத்தார். அவர் குவார்ட்டர்ஸில் கூட்டின்னு போய் கொடுத்தார். அவர் அவர் இப்போ ரிட்டையர் ஆகிட்டார். இப்போ அவர் சொல்லியிருக்கார், இது அஞ்சு வருஷமாக நடக்கிறது, இது நான் சொல்லிட்டேன் தேவஸ்தானத்தில், அவன் யாரும் கேட்கல அப்படின்னு சொல்கிறார் அவர். சரி, அவர் சொன்னாருங்கிறது இருக்கட்டும், அவர் வந்து சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. இது ஒரு பெரிய இவ்வளோ பெரிய அபச்சாரம், இதை வந்து பொது வழியில் சொல்லி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இதை உடனேயும் தடுத்திருக்கணும். இதை இந்த சீர அந்த திருமலையில் ஒரு ஆச்சாரியர் இருக்கார் இல்லையா, ராமானுஜ ஆச்சாரியார், அவருக்கு தெரியுமான்னு தெரியல, அவரையும் ஒன்றும் தெரியலன்னு தெரியல. இது மாத்திரம் இல்லை, நிறைய அக்கிரமம் நடக்கிறது திருமலையில், தினமுமே நடக்கிறது. அந்த அக்கிரமத்தை ஒன்று ரெண்டுன்னு அப்படி இல்லை, ஆயிரக்கணக்கான அக்கிரமம் நடக்கிறது. அதெல்லாம் சரி பண்ணணும். பெரிய பெரிய கோவில்லாம் வந்து கட்டுறது மாத்திரம் போகாது, நல்லா பராமரிக்கணும். அப்படி பராமரித்தாதான் எல்லாருக்கும் சிரேயஸு. கோவிலுக்கு வந்து எல்லாரும் கூட்டம் கூட்டமாக வரணுங்கிறது கூட இல்லவே இல்லை. இந்த ஆகம விதிப்படி இந்த பட்டாச்சாரியர்கள் சரியான பொருளை உபயோகப்படுத்தி பெருமாளுக்கு பூஜையெல்லாம் பண்ணி சரியாக பண்ணாக்க அதுவே பெரிய சிரேயஸு. உலகம் முழுக்க அது வந்து நன்மையை தரும். திருமலை சுவாமி ரெண்டு மணி நேரம் தான் அவருக்கு ரெஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாரு. அதுவே ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சுவாமி வந்து உயிர் உயிருள்ள ஒரு பரமாத்மா, அவர் அங்கே நிற்கிறார். அவர் அவருக்கு போய் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் ரெஸ்ட், மீதி சமயமெல்லாம் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக போயிட்டு இருந்தாக்க அது எப்படி சரின்னு தெரியல எனக்கு. அதெல்லாம் கவனிக்கணும். என் சாஸ்திரப்படி இவ வந்து விஷ்ணு கோவிலில் ரெண்டு ரெண்டு மெத்தட் ஃபாலோ பண்ணுறான். பாஞ்சராத்திரம்னு ஒன்று, வைகாசம்னு ஒன்று. திருமலையில் வைகாசம் ஃபாலோ பண்ணுறான்னு நினைக்கிறேன். இந்த வைகாசம் முறைப்படி பெருமாளுக்கு எவ்வளோ நேரம் தரிசனம் கொடுக்கலான்னு கண இருக்கான்னு பார்த்து அதுபடி தான் பண்ணணும். கூட்டம் கூட்டமாக வந்து எல்லாருமா சுவாமி வந்து பார்க்க முடியும் இப்படி இல்லவே இல்லை, இந்த தேவையே இல்லை. அது ஹிருதயத்திலே பகவான் இருக்கார் அவர். நான் ஹிருதயத்திலே பகவான் இருக்கிற போது அதுவே போரும். கோவில்னு கொட்டு கட்டியாச்சு, அங்கே ஜீவனோட பெருமாள் இருக்காருனாக்க சரியான முறைப்படி பூஜை பண்ணி எல்லாம் சரியாக தான் பண்ணணும். இதில் என்னென்னாக்க இந்த போர்டு மெம்பர்ஸ் வந்து ந சாமிட்ட பக்தியாக இருந்து நல்ல வித்வத் இருக்கணும். அந்த வேதம், சாஸ்திரம், ஆகமம் இதெல்லாம் என்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அவளுக்கு தெரியாமல் இருக்கிற போது மற்றவங்களை மனசாட்சிப்படி பண்ணுறேன்னு பண்ணாக்க சரியாகவே வராதது. மனசாட்சி வந்து எப்பவும் சரியாக சொல்லுங்கிறதே கிடையாது. பெரியவாள் வேதம் வந்து வேதம் மாறாதது. வேதத்தில் வந்து எவ்வளவோ ஆயிரக்கணக்கான விஷயங்களாக வந்துட்டுருக்கு. ஆகம சாஸ்திரம் அப்படி தான், அது அப்படித்தான் ஃபாலோ பண்ணணும். இது இது வைகாந்த இதெல்லாம் வைகாந்தம் பாஞ்சராத்திரம் பெருமாளே சொன்னா சொல்கிறாவ, பெருமாளே சொல்லியிருக்கிற ஒரு மெத்தடை அது சரியாக ஃபாலோ பண்ணால் தான் எல்லாருக்கும் சிரேயஸு. அதை மாற்றி எனக்கு தோணிட்டு நினச்சிட்டு எதாவது பண்ணாங்க தப்பாக தான் போய் முடியும். அது இது ஒரு சமாதானம். இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னாக்க, பல வருஷத்துக்கு முன்னாடி திருமலையில் வந்து கோவில்லாம் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும்னு நினச்சாவ. அப்போ அந்த தபதிக்கு இஷ்டமே இல்லை. காஞ்சி மகாபெரிவர்கிட்ட சொன்னார் அவர். அப்படி சொன்னவர் காஞ்சி மகாபெரிவா இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஆகமம் ஆகமப்படி தப்பாக இருக்குன்னு சொல்லி அதை ஸ்தபதி இப்போ பிரம்மாண்டனுடைய இப்போ முதலமைச்சராக இருந்த அவர்கிட்ட சொல்லி அந்த மாற்றம்லாம் செய்யவே இல்லைவா. அதே மாதிரி எம்எஸ் சுப்புலட்சுமி நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்கா திருமலைக்கு. எம்எஸ் சுப்புலட்சுமிக்கு வந்து கையில் பைசா குறைஞ்ச போது அப்போ தான் மகாபெரிவா சொல்லி அனுப்பிச்சு, இந்த மாதிரி நீங்கள் கோயிலில் போய் பாருங்க திருமலையில், அந்த இடத்துல எம்எஸ் சுப்புலட்சுமி பாடின பாட்டெல்லாம் தேவதைகளும் கந்தர்வர்களும் பாடின்னு இருக்காது. அப்படிப்பட்ட உயர்ந்த ஆத்மா எம்எஸ் சுப்புலட்சுமி, அவள் இந்த மாதிரி கஷ்டப்படுறாமல் விடக்கூடாது, திருமலை தேவஸ்தானம் ஏதாவது உதவி பண்ணணும்னு சொன்னார். அதே மாதிரியே தான் பொட்டுப்பட்டி சத்யாபாவும் சொல்லி லெட்டர்லாம் அனுப்பிச்சிருந்தார் அவர். அப்படி திருமலை வந்து ரொம்ப உயர்ந்த க்ஷேத்திரம் அது. இந்த வைஷ்ணவ இதில் வந்து ஸ்ரீரங்கம் முதல்ல சொன்னால் கூட திவ்ய தேசத்தில் ரெண்டாவது திருமலை தான் சொல்லுவாங்க. அப்படி உயர்ந்த க்ஷேத்திரத்தில் பெருமாளுக்கு எப்படிலாம் செய்யணுமோ அப்படித்தான் செய்யணும். அது அது அதில் செய்யணும்னாக்க ஒரு குழு மாதிரி அமைச்சா தேவைதான். தே குழு மாதிரினாக்க யாருக்கெல்லாம் வாஸ்தவம் பகவான் பக்தி இருக்கோ அந்த சாஸ்திரத்துலேயும் வேதத்துலேயும் இந்த சிற்பத்துலேயும் அவளுக்கு நல்ல அறிவு இருக்கோ, நல்ல ஞானம் இருக்கோ, அவர்களை வச்சு தான் செய்யணும். அவர்கள் வந்து எதெல்லாம் செய்யலாம்னு சொல்கிறாங்களோ அதை தான் செய்யணும். அப்படி செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது. திருமலை சுவாமி எவ்வளவு கோடி கோடியாக பணம் வருது, இந்த வெண்ணெய் சீப்பாக கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபிஷ் ஆயில், இந்த மாட்டு மாம்சம், மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, இப்படி இருக்கிற வெண்ணையாக வந்து சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுவார். ரொம்ப பய ரொம்ப அநியாயம் இது. தெய்வம் அரசன் அன்றைய கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லியிருக்கு. இந்த மாதிரிலாம் பண்ணாக்க ரொம்ப கெடுதல் தான் வரும், நடக்காமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் கோவிலில் நிறைய யானையெல்லாம் யானைகள்லாம் வச்சுருக்க, யானையெல்லாம் காட்டில் ஃப்ரீயாக இருக்கணும், அதெல்லாம் கோவிலுக்கு தேவையே இல்லை. அப்படி கோவிலுக்கு வேணும்னு நினச்சிருந்தாக்க யானையை கூட்டின்னு இருந்தால் யானைக்கு எப்படி நல்லா பராமரிக்கணுமோ ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் மாதிரி பண்ணி அப்படி பரமா பராமரிக்கணும். பாகன் கூடவே இருக்கணும், பாகன் யானையை விட்டுவிட்டு போயிடக்கூடாது. அந்த மாதிரி சரியாக பண்ணாதான் நல்லது. இல்லைன்னாக்க ரொம்ப கெடுதல். அந்த யானை ஒரு நாள் ஃபுல்லாக நெருப்புப்பட்டு அந்த வ- வலி தாங்காமல் அழுது, அந்த கட்டி வச்சுருக்காத கட்டு மீறி வெளியில் வந்து கத்தி ரொம்ப நேரம் கத்தின அப்புறம் தான் யாரோ போய் பார்த்து எல்லாம் ஏற்பாடு இல்லாமல் இருக்காங்க. நம்ம உடம்புல ஒரு நிமிஷம் காயம்பட்டாலே நெருப்புப்பட்டாலே எவ்வளோ தாங்க முடியல நம்மளால். யானையும் நம்மளை மாதிரி ஒரு உயிரினம் தான், அதுவும் ஒரு ஆத்மா இருக்கு, ஒரு ஆத்மா இருக்குது நம்மளை மாதிரி, அதுவும் ஒரு ஆத்மா தான் அது. அப்படிப்பட்ட யானை இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு நெருப்புப்பட்டு யாருமே கவனிக்காமல் அது பயங்கரமாக பிளறி பிளறி ரொம்ப நேரம் கழிச்சு வந்து பார்த்து அப்புறமா இருக்குன்னு வைத்தியம் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. யானை கோவிலுக்கு வேணும்னாக்க கண்டிப்பாக வேணும்னாக்க நல்லா பராமரிக்கணும். பராமரிக்காமல் யானையை கோவில் வச்சுக்கிற அர்த்தமே இல்லை. யானையெல்லாம் காட்டில் தான் நல்லா ஃப்ரீயாக மூவ் பண்ணணும். அது இதையும் நல்லா பார்த்துக்கணும். இந்த தமிழ்நாட்டிலையும் இந்த கோவிலில் நிறைய முறைகேடுகள்லாம் நடக்கிறது, சொல்லவும் முடியல. ஒரு ஆயிரக்கணக்கான முறைகேடுகள் நடக்க நடக்கிறது. அதனால் இதில் அரசாங்கம் தலையிடாமல் இதுக்கும் நல்ல ஒரு குழுவெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஸ்டேட் லெவலில் ஒரு குழுவும் ஒவ்வொரு ஊ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குழு ஏற்பாடு பண்ணி அந்த குழுவில் வந்து சுவாமிகிட்ட பக்தியாக இருக்கிறவ, ஆகம சாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், வேதங்கள்லாம் தெரிஞ்சவ எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கமிட்டி மாதிரி இருந்து அவள் தான் கோவிலில் நிர்வாகம் பண்ணணும். கோவிலில் இருக்க கு குருக்களுக்கு தான் தெரியும், பரம்பரையாக வந்திருப்பாவா, அவள் சொல்கிறது தான் செய்யணும். அது அதில் வந்து நமக்கு ஏதோ சாமர்த்தியம் இருக்குன்னு மாற்றக்கூடாது. வேதமோ சாஸ்திரமோ சிற்ப சாஸ்திரமோ அகமோ எதுவுமே மாற்றத்துக்கு உட்பட்டதே கிடையாது. அது எந்த மொழியில் இருக்கோ அதில் தான் செய்யணும். எல்லாம் தேவையில்லாமல் தமிழில் பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. தமிழில் பண்ணுறதுக்கு அர்ச்சனை வேணால் பண்ணலாம். அந்த அர்ச்சனை வந்து இந்த காலத்து நாயன்மார்கள்லாம் பண்ண அந்த வார்த்தையை வச்சு அர்ச்சனை பண்ணலாம். அது அப்படி இருக்குமே தவிர கோவில் எப்படி நடத்தணும், கும்பாபிஷேகம் எப்படி நடத்தணும், எல்லாத்துக்கும் வேதத்தில் எப்படி சொல்லியிருக்கோ அப்படி தான் செய்யணும். இதெல்லாம் மனசை தோணித்து சொல்ல முடியும்னு. இந்த மாதிரி ஒரு கஷ்டமான நிலைமை வந்தபோது ஒரு கோவிலில் ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா இது எல்லாருக்கும் ப்ராப்ளம். அது கோவிலில் சரியாக பூஜை பண்ணாக்க குருக்கள் எப்படி பண்ணுமோ சரியான முறையில் பட்டாச்சாரி பண்ணாருனாக்க அந்த ஸ்ரேயஸ்ஸு உலகம் ஃபுல்லாக கிடைக்கும். அது அப்படி பண்ணாத போது ரொம்ப கெடுதலை கொண்டு விட்டுடும். நம்ம தலையில நம்மளே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி எல்லோரும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஜெய் சீதாராம்.